நவக்கிரகங்களால் ஏற்படும் எல்லாவித துன்பங்களையும் நீக்கும் பொருட்டு பாராயணம் செய்ய வேண்டிய ஒரு அருமையான திருப்பதிகம் இது, கோளறு திருப்பதிகம். திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்த பெருமானும் திருமலை காட்டில் தங்கி வேதவன பெருமானை பாடி பரவி கொண்டிருக்கின்றனர். அது சமயம் திருமலைக்காடு வேதாரண்யத்தில் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பாடிட்டு இருக்காராம். அப்படி அது சமயம் என்ன ஆயிடுதுன்னா, பாண்டிய நாட்டிலிருந்து அரசியார் ஒரு அனுப்பிய ஒரு ஏவலன் அங்கு வந்து பாண்டிய நாட்டு பாண்டிய நாட்டு பாண்டிய நாடு வந்து சமண இருள் மூழ்கியுள்ளதாகவும் சைவ ஒளி குன்றியுள்ளதாகவும் கூறி சம்பந்த பெருமானை அழைத்து வரும்படி அரசியார் பணித்ததை கூறினார். ஞான சம்பந்தரும் மதுரை செல்ல உடன்பட்டு எழுந்தார். இதை கண்ட திருநாவுக்கர் நாவுக்கரசர், ஐயன்மீர் நாளும் கோளும் சரியில்லை, சமணர்கள் வஞ்சனை மிக்கவர்கள், நீர் போக வேண்டாம் என்று அருளி செய்தார். இதனை கேட்ட சம்பந்தர், அப்பர் பெருமானே, சிவனடியே சிந்திக்கும் சிவனியாடிய சிவனடியார்களை நாளும் கோளும் யாதும் என்ன செய்யும், ஒன்றும் யாதும் என்ன செய்யும், ஒன்றும் செய்யாது. மேலும் அவை யாவும் நமக்கு நலமே புரியும் என்று கூறி இப்பதிகத்தை பாடி அருளினார். பிறகு சம்பந்தர் சமணர்கள் வாதில் வென்று சைவத்தை ஒளிபெறச் செய்ததும் நாம் அறிவோம். கிரகங்களினால் ஏற்படும் துன்பங்கள் நீக்க நம்மில் பலர் வேண்டாத வேண்டாதனவற்றையெல்லாம் மேலும் மேலும் வேண்டி துன்பத்திற்கே ஆளாகின்றனர். இதை விடுத்து இப்பதிகத்தை சிரத்தையுடன் காலை மாலை பாராயணம் செய்தால் எல்லாவித துன்பங்களும் நீங்கும் என்பது ஞானப்பாலுண்ட சம்பந்தருடைய அருள் வாக்கு. அதனால் இந்த இன்றும் பிரயாணத்தின் போதும் சகுனம் சரியில்லை ச சரியில்லாத நேரத்திலும் பலர் இப்பதிகத்தை பாராயணம் செய்து நலம் பெறுவது தெரிந்ததே ஆகும். அப்பேற்பட்ட அருமையான ஒரு வேலர் கோழிபங்கன் திருப்பதிகம், ரொம்ப அருமையான திருப்பதிகம், ரொம்ப அருமையாக அதை பாடியிருக்கார். நம்மளும் தெரிஞ்ச அளவுக்கு நான் பாடுறேன். குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சுங்க. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலணிந்த என் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி அவை பாம்பிரண்டு முடனே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு கொன்படாமை இவை மார்பிலங்க எருதேறியுடனே. பொன்பொதி மத்த மாலை புனல் சோடி வந்து என் உளமே புகுந்த அதனால். ஒன்பதொன்றேழு பதினாட்டடாறு உடல் நாள்கள் அல்ல அவைதாம். அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளி ஒளி நீரணிந்து உளமே உமையோடு வெள்ளை விடை மேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்து உளமே புகுந்த அதனால். திருமகள் கலையதோ திசைய மாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடவாதிருந்து மறையோதும் எங்கள் பரம நதியோடு கொன்றை மாலை முடி மேலணிந்து என் உளமே புகுந்த அதனால். பொதியொரு கால நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்கள் ஆன பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை நமடனோ மடவாழ்தனோடு விடையேறும் எங்கள் பரம துஞ்சிரு வன்னி கொன்றை முடி மேலணிந்து உளமே புகுந்த அதனால். வெஞ்சினவனரோடு உருமெலியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரி அதலதாடை வரி கோவணத்த மடவாழ்தனோடு உடையாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கோயல் கொழு நாகமோடு கரடி ஆளரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பின முளை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறும் விடையேறும் செல்வ நடைவார் ஒப்பிட மதியம் மாப்பு முடி மேலணிந்து உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தம் வினையாவும் வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேல்பட விழி செய்த நன்றி விடை மேலிருந்து மடவாழ்ந்தவனோடு உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரவண்தனோடு இடைராவ இடைரா வந்து இடரா வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரு பரண பரநாரிபாகன் பசுவேறு எங்கள் பரமன் தலைமகளோடெருக்கு முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் மலர் மிசையேனுமா மலர் மிசையோனுமாலும் மறையோடு தேவர் வருகானமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
கொத்தலர் குழவியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேடருகிறான். மத்தமும் மதியமும் மதியும் நாகை முடி மேலணிந்து உளமே புகுந்த அதனால் புத்தருடமனை வாதில் அழிவிக்கும் மன்னன் திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேன்மலர் பொழிகொள் ஆலை வினை சென்னுள் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான் முகநாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் நாளொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறை செய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம். நாளும் கோளும் அடியாரை வந்து நலியாத உண்ண வண்ண முறை செய்ன்னு ரொம்ப அற்புதமாக இந்த பாட்டு, இந்த திருப்பதிகத்தை கோடர் திருப்பதிகத்தை பாடியிருக்கார். இதை முடிஞ்சவா ஃபுல்லாக பாடுங்க, அல்லது எட்டு வரியாவது பாடுங்க. கோடர் திருப்பதிகத்தை பாடி நவகிரக பெயர்ச்சிகள் எல்லாத்தையும் துன்பங்கள் எல்லாமே நீங்க அன்னைக்கு குரு பெயர்ச்சி வேறு முடிஞ்ச போது ஒரு எட்டு வரியாவது புக்கு கிடைக்கிறது கிடையாதுலாம் வாங்கி பாராயணம் பண்ணி எல்லாரும் பேரருளை பெறணும். நவகிரகங்கள் தோஷம்லாம் வராது. குருவோட பலன் தசாபலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும். இந்த வேலையில் பிரார்த்திக்கிறேன். நன்றி. ராமசாமி பிரபுக்கள். சிறு வார்த்தை பிசகுகள் இருந்தால் மன்னிக்கணும். நவகிரக தேவதாபியோ நம. ஆதித்யாய சூர்யாய அங்காய புதாய சுக்ராய சனீஸ்வர ராகுவே கேதுபியோ. எல்லோருக்கும் எல்லா நன்மைகளையும் கிரக பெயர்ச்சி குரு பெயர்ச்சி தந்து எல்லோரையும் மகிழ்வுடனும் வா நல்ல மகிழ்ச்சியுடன் திடகாத்திர சரீரத்தில் நோய் நொடி அடைய வாழ்க்கையோடு இல்வாழ்க்கை வெற்றிகரமாக அமைய மேலும் மேலும் அமைய பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ராமசாமி.